ஹிந்தியிலிருந்து தமிழுக்கு DUBBING செய்யப்பட்ட சூப்பரான டாப் த்ரீ சாங்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்ட் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னென்னா, ஜோதா அக்பர் படத்தில் வர ரொம்பவே ரொமான்டிக்காக இருக்கிற இந்த சாங் தான்.
மதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும்.
செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னென்னா, ஒவ்வொரு ஆனுவல் டேக்கும் இந்த பாட்டை போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் ஆடி இருப்போம். அது என்ன பாட்டுனா, குரு படத்தில் வர சூப்பரான இந்த சாங் தான்.
காட்டுப்புறா இந்த மண்ணை விட்டு விண்ணை முட்டும். நன்னாரே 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 நனகே நன்னாரே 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 நனகே.
ஃபர்ஸ்ட் பிளேஸில் பார்க்க போகிற சாங் என்னென்னா, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இல்லை, பட் ஹிந்திலேருந்து ஒரே ஒரு பாட்டு ஒட்டி தமிழில் டப் பண்ணாங்க. அது ஒரு ஃபேன்மேட் வெர்ஷன் தான். பட் அந்த ஃபேன்மேட் வெர்ஷனுக்கு அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணால் தமிழில் கிடச்சிது. அது எந்த சாங்னா, சேஷா படத்தில் வர இந்த சாங் தான்.
கனவே உனை வந்து சேர நான் இங்க வரம் ஒன்று கேட்டு என் மரணம் நெருங்கிடும்.